எனதருமை தாய் தமிழ் உறவுகளுக்கு Naam Tamilar பிள்ளைகளின் பணிவான வணக்கங்கள். உழவே தலையானது, உடல் நலமே முதன்மையானது. உறவுகளே, இந்த வாசகத்தை உங்க முன்னாடி ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து உழவு தொழில் சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 60லேருந்து 70 விழுக்காடு மக்களுக்கு வந்து உடல் நலம் கையில் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னு தெரியாமலே நம்ம இந்த மண்ணில் ஓடிக்கிட்டே இருக்கோம். யாருக்காக வாழ்றோம் தெரியாம அடுத்தவங்களுடைய கண்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து பழகிட்டு இருக்கிறோம். இப்ப இங்க நடக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய மண் வளம், மலை வளம், காடு வளம் எல்லாமே வந்து பறிபோய்கிட்டு இருக்குது. குறிப்பா பக்கத்துல இருக்க கேரளா மாநிலத்துக்கு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. உறவுகளை நீங்க நல்லா சிந்திங்க. அதாவது நம்மளுடைய பக்கத்துல இருக்க கேரளாவில் இல்லாத மலையா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா அந்த கேரளாவை சேர்ந்த முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தன்னுடைய மாநிலத்துல ஒரு மலையை கூட உடைக்க விட மாட்டோம்னு ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்காரு. ஆனா இங்க உள்ள இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு, கேடு கட்ட அரசு என்ன பண்ணிருக்குன்னு பாத்தீங்கன்னா, விழிங்கம் துறைமுகத்துல அதானி கட்டுற துறைமுகத்துக்கு, விழிங்கம் என்கிற இடத்துல அதானி கட்டுற துறைமுகத்துக்கு இங்க இருந்து நம்மளுடைய கனிம வளங்களை கொள்ளையடிச்சு கொண்டு போவதற்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஒரு ஒப்பந்தம். நல்ல மானமுள்ள தமிழை எவனாவது ஆட்சி அதிகாரத்துல இருந்தாம்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒப்பந்தத்தை போட்டிருப்பானா? நீங்க நல்லா சிந்திங்க உறவுகளே, நல்லா சிந்திங்க. அதாவது இன்னைக்கு நீங்க எல்லாருமே வந்து சில விஷயங்களை பார்த்து கடந்து போயிட்டு இருக்கிறீங்க. அதாவது இங்க கத்தக்கூடிய Naam Tamilar பிள்ளைகள்லாம் ஏதோ வர்றாங்க, சும்மா அந்த டைம் பாஸுக்காக கத்துறாங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாள்ல இதனுடைய விளைவுகளை உங்களுடைய வருங்கால தலைமுறை பிள்ளைகள் உறுதியா அனுபவிப்பாங்க, சத்தியமா அனுபவிப்பாங்க. எனக்கும் ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைகிட்ட எந்த ஒரு தீங்கும் வராம எவனா இருந்தாலும், அது என் மாமன், அண்ணன், தம்பி இல்ல சொந்தக்காரன், எவன் மூலமா தீங்கு வந்தாலும் நான் எதுக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கேன். ஏன்னா ஏன் என்னுடைய குழந்தை என்னுடைய ரத்தம். அந்த வெறி ஏன் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இப்போ என் கிணத்துல கல்லு, அதாவது கிணறு வெட்டின கல்லு நான் போட்டிருக்கேன், கருங்கல் போட்டிருக்கேன். அந்த கருங்கல்ல டிராக்டர், அதாவது ஒரு வாகனத்துல எடுத்துட்டு போய் என்னைய வீடு கட்ட விட மாட்டேக்காயா. ஐயோ, என் கிணத்துல உள்ள கல்லை என்னைய எடுத்துட்டு போய் வீடு கட்ட விட மாட்டேக்கான். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலைகளை உடைச்சு விற்கிறாங்கல்ல இந்த அயோக்கிய ராஸ்கல்கள், அவங்க கிட்டதான் நீ போய் கல்லு வாங்கணும்னு என்னைய கட்டாயப்படுத்துறான். என்னுடைய கிணத்துல இருந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவன் எவ்வளவு லஞ்சம் கேட்கறான் தெரியுமா?
பிஏஓ, அப்புறம் பாத்தீங்கன்னா தாசில்தாரு, அப்புறம் போலீஸ்காரங்க, இவங்க எல்லாரும் நீ எடுத்துட்டு போனோம்னா இங்க இருந்து எடுத்துட்டு போக விட மாட்டான், உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. எது? என் கிணத்துல இருந்து என்னுடைய கல்லை எடுத்துட்டு போகக்கூடிய அதிகாரம் எனக்கு கிடையாது. ஆனா அந்த கல் எனக்கு தேவையான கல்லையோ இல்ல மணலையோ நான் இன்னொருத்தன்ட்ட போய் விலைக்கு வாங்கணும். நீங்க நல்லா யோசிங்க. இந்த இடத்திலேயே தெரியுது நீங்க எல்லாருமே அடிமையா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உறவுகளே, உங்களுடைய இடத்துல இருந்து உங்க கல்லை எடுத்துட்டு போக முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா நான் ஒரு நண்பர் ஒருத்தரை சந்திச்சேன். அவர் சொல்றாரு, அதாவது நம்மளுடைய இந்த குவாரிகள் இருக்கு இல்லையா, குவாரி, அந்த குவாரியில ஒரு யூனிட் கல் எடுக்கிறதுக்கு இந்த காவல்துறை, அப்புறம் வருவாய்த்துறை, கனிம வளத்துறை இவங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு வந்து 500 ரூபா போகுது. 500 ரூபா போகுதுங்க. ஐயா பொதுமக்களே கேளுங்க, 500 ரூபா போகுது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 50 லோடு எடுக்கிறாருன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா போகுது. 2 லட்சம். அந்த 2 லட்சத்தை அவன் யார் தலையில கட்டுவான்? உங்க தலையில தானே கட்டுவான், உங்க தலையில தானே கட்டுவான். ஒரு அடிப்படை புரிதல் வேண்டாமா? நம்மளை சுத்தி என்ன நடக்குது? இவங்க ஏன் Naam Tamilar பிள்ளைகள் வந்து இங்க கத்துறாங்க, கதறாங்களே ஏன்? அதாவது எங்களுக்கு இருக்க வேகம் ஏன் இந்த மத்த பிற கட்சிக்காரங்களுக்கு இல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தாய் தமிழ் உறவுகளே சிந்திங்க. நீங்க சிந்திச்சு உங்களுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படின்னா Naam Tamilar பிள்ளைகளை கொஞ்சம், Naam Tamilar பிள்ளைகளுடைய பேச்சை கொஞ்சம் உள்வாங்குங்க. உள்வாங்கி வருங்காலத்துல வந்து நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுத்து எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவருடைய களத்தை வலுப்படுத்தி அவர் ஆட்சி அரியணையில ஏத்துங்க. ஏத்துனா மட்டும்தான் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்க முடியும். இல்ல அப்படின்னா உங்க தலையெழுத்த உங்களை படைச்ச ஆண்டவனால கூட மாத்த முடியாது. இது சத்தியமா நடக்கும். இந்த இடத்துல நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், ஒருவர்களே சத்தியம் பண்ணி சொல்றேன், முழிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணன் அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அண்ணாமலை அவர் வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு ஒண்ண கொண்டு வராரு. அதாவது மும்மொழினா இந்தி இருக்கணும், இந்தி 3 மொழி கொள்கை படிச்சா வந்து பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிரும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. என் கேள்வி என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கைன்னு பேசுற எங்க அண்ணன் அண்ணாமலை இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா லண்டன்ல போய் அரசியல், எங்க லண்டன்ல ஒரு பல்கலைக்கழகத்துல போய் அரசியல் கத்துட்டு வந்தாரு. நீ 11 வருஷமா ஆட்சியில இருக்கல இந்த பாரதிய ஜனதா கேடுகட்ட பாரதிய ஜனதா கட்சி, ஏண்டா இங்க தூய்மையான அரசியலை படிக்கிறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு லண்டன்ல போய் எங்க அண்ணன் அண்ணாமலை அரசியல் படிச்சுட்டு வராரு. அப்புறம் என்ன மயத்துக்கிட்ட பிஜேபி காரன் 11 வருஷமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க? ஏண்டா உலகத்துல உள்ள பல்கலைக்கழகங்கள்ல நம்மளுடைய இந்திய பல்கலைக்கழகங்கள் கல்வி நிலையங்கள் 250வது இடத்துக்குள்ளேயே இல்ல. அப்புறம் என்ன மயத்துக்கிட்ட 11 வருஷமா ஆட்சி அதிகாரம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க பிஜேபி காரன் நாதேறீங்களா? வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்காடா உங்களுக்கெல்லாம்? வெக்கம் கட்டவனாலா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரல. என் பக்கத்துல இருக்க முப்பாட்டம் கோயிலுக்குள்ள சமஸ்கிருதம் ஓதுறான்டா, சமஸ்கிருதம் ஓதுறான். என்னுடைய தாய்மொழி தமிழை ஓத விட மாட்டேங்கான். அங்கெல்லாம் எங்க அண்ணாமலை வந்து மோடி பழத்தை வாய்க்குள்ள வச்சிருக்காரா? ஏன் அங்க தமிழ்ல ஓதலாம்னு எங்க அண்ணா அண்ணாமலை சொல்லலாமா? ஏன் சொல்ல மாட்டேங்காரு? செம்படிக்கிறாரு எங்க அண்ணா அண்ணாமலை, செம்படிக்கிறார். யாருக்குன்னா மோடிக்கு.
மோடி இந்த ஒரு தமிழர் அல்லாத குஜராத்தி மோடிக்கு எங்க அண்ணாமலை செம்படிக்கிறாரு. கேட்டா நானும் தமிழன் தான். யாரா தமிழ? வெக்கம் கெட்டவனலா, கைக்கூலி நாதேறீங்களா? யார பார்த்து தமிழன்றீங்க? கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அதுக்கப்புறமா சமீபத்துல எங்க அண்ணன் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல மோடி ரேக்லான்னு ஒண்ணு வச்சாருங்க. மோடி ரேக்லா. ஏன்னா ரேக்லாவுக்கு மோடிக்கு என்னடா சம்பந்தம்? அது என் முப்பாட்டினுடைய சொத்துடா ரேக்லா மாட்டு வண்டி பந்தயம்ங்குது. இங்க வைக்கிறதுக்கு வந்து என் முப்பாட்ட பூலித்தவன், அழகு முத்துக்கோனு, தீரன் சின்னமலை, சுந்தரலிங்கம், இவன் பேரெல்லாம் வச்சா உனக்கு என்ன குறைஞ்சா பேரும் மோடி ரேக்லாவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமீபத்துல எங்க அண்ணன் வந்து கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இறந்தாரு, பாஷா அப்படின்ட்டு. அவர் வந்து அப்பான்னு சொல்லிட்டாராம். ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு. எங்க அண்ணாமலை எடுக்கிறது என்ன வாயில தான் வந்துட போகுது. மோடி ரேக்லா வச்சுட்டு அண்ணாமலை எடுக்கிறது ஓட்டு பிச்சையா? எங்க அண்ணன் பாசான்னு சொல்லிட்டு பேசுறது ஓட்டு பிச்சையாடா? துரோகிகளா, பச்சை துரோகிகளா? டேய், பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்கடா. அந்த பிஜேபி கார சங்கி பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்க, கொஞ்சமாவது உண்மையாரு. உன்னுடைய தாய்மொழி தமிழ சுத்தி இருக்கிற தமிழை எல்லாம் இருக்கிற, உன்னுடைய சுத்தி இருக்கிற தமிழ் எல்லாம் இருக்கிற அந்த கோயிலுக்குள்ள உன்னுடைய தாய்மொழி தமிழை ஒருத்த ஓத விடாம சமஸ்கிருதத்துல ஓதிட்டு இருக்கா. பிஜேபிக்கு போய் முட்டு கொடுத்துக்கிற பச்சை துரோகிகளா மாறி வெளியே வாங்கடா. வந்தீங்கன்னா வருங்காலத்துல உன்னுடைய தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்ச காலத்துல இங்க கிந்திக்கார வந்துருவான் ராஜா. இன்னும் கொஞ்ச காலம் தான் இங்க கிந்திக்காரன் வந்துருவான். வந்துட்டா கிட்டத்தட்ட நெருக்கிட்டான். அதுக்கப்புறம் நீ தேவர், கோடார், நாடார், பள்ளர், பறையர், வன்னியர், செட்டியார், முதலியார்னு மீசிய முறுக்கி விட்டுட்டா அலைய முடியாது. செருப்ப கழட்டி அடிப்பான். முழிச்சுக்கோ, எல்லாரும் முழிச்சுக்கோ. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாம் தமிழ் பிள்ளைகள் சும்மா கத்தல, வெறியில கத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க உண்மையிலேயே மண்ணையும் இந்த மக்களையும் வருங்கால தலைமுறை பிள்ளைகளையும் நேசிக்கிற ஒரு உயர்மனைய அரசியல் இந்த மண்ணுல பண்ணிட்டு இருக்கோம். இனிமேலும் நீ மாறல, நான் இந்த காசுக்கும் இந்த கோட்டுக்கும் இந்த பிரியாணிக்கும் இந்த சாதிக்கும் மதத்துக்கும் தான் ஓட்டு போடுவோம்னா நாசமா போ, ஒன்னு எங்களால காப்பாற்ற முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு திரும்பவும் சொல்றேன், அவன் பிள்ளைகளை மனசுல வச்சுட்டு வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்காக அவங்க நல்ல அப்பா அம்மாவா மாறி நாம் தமிழருக்கு வாங்க. பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.